அப்பாடி, இது பெரிய புதினா, தக்காளி, காலிஃப்ளவர், புடலங்காய்.
அது என்னது, ஃப்ரீயான தேங்காவா?
இது ஃப்ரீ.
மொத்தம் எவ்வளோமாச்சு?
மொத்தமாக தேங்காவே வந்து 70 ரூபா.
மா, சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சா?
ம். ஆ, போயிட்டு வந்தாச்சுங்கண்ணே.
இன்னைக்கு என்னென்னம்மா வாங்கியிருக்க?
இன்னைக்கா?
ம்.
அப்பாடி, புதினா 10 ரூபா.
ஓகே.
கொத்தமல்லி 10 ரூபா.
அருமை.
இது பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயம் 2 கிலோ 50 ரூபா.
ம்.
சின்ன வெங்காயம் 1 கிலோ 60 ரூபா. தக்காளி 1 கிலோ 25 ரூபா. 2 கிலோ வாங்கிட்டேன்.
ஓகே.
காலிஃப்ளவர் 15 ரூபா ஒன்று.
சூப்பர்.
2 வாங்கினேன், 30 ரூபா.
ம்.
ஓடுது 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 ஓடுது.
பாகற்காய்.
கத்திரிக்காய் 20 ரூபா.
ம்.
பாவக்காய் 20 ரூபா.
கூரா கிலோவா?
கிலோ இல்லை, கூறு தான் இதெல்லாம்.
ஓகே.
20 20. முட்டைக்கோஸ் 20.
டக்கோஸ் 20.
புடலங்காய் இது வந்து ஒரு கூறு 20 ரூபா தான்.
புடலங்காய்.
ம், 5 இருக்குது.
ஓகே.
கடலைப்பருப்பு போட்டு கூட்டு வச்சா சூப்பராக இருக்கும்.
ம். அது என்னது, ஃப்ரீயான தேங்காவா?
இது ஃப்ரீ. இந்த தேங்காய் தான் 10 ரூபான்னு விற்றுட்ருக்குறாங்க சந்தையில்.
ம். இந்த தேங்காய்?
இது 15 ரூபா. அப்பயும் 5 ரூபா கம்மியாக தான் வாங்கினேன், 70 ரூபா.
ம். 4 தேங்காய் வாங்கினதுக்கு ஒரு தேங்காய் ஃப்ரீயா?
ஃப்ரீ. இது வந்து ஃப்ரீ.
5 தேங்காய்.
இதில் 5 ரூபா கம்மி பண்ணிட்டாங்க.
ம், ஓகே.
ரெகுலராக வாங்குறவங்க தான், அதனால்.
ம். சுரக்காய், பீட்ரூட்டு
எல்லாமே 20 20 20.
எல்லாம் இன்னைக்கு கூறு தான், கிலோவெல்லாம் கம்மி.
கூறு தான், கிலோலாம் இல்லை. அப்படியே கூறு கட்டி வச்சுருக்குறாங்கல்ல, அப்படியே 20 20ன்னு வாங்கினது தான்.
ம். பரவாயில்ல, 20 ரூபாய்க்கு இவ்வளோ உருளைக்கிழங்கா?
ம்.
கீரையெல்லாம் வாங்கலையா?
கீரை தான் வாங்கலை இந்த வாரம், எல்லாம் தீந்துருச்சு நான் போகிறதுக்குள்ளே.
ஓகே.
லேட் ஆயிடுச்சா, அதனால் தீந்துருச்சு.
ம்.
கேரட்டு நிறையா இருக்குது. இது 20 ரூபாவா?
கேரட்டு 20 தான்.
பரவாயில்ல, இவ்வளோ கேரட் 20 ரூபா கொடுக்குறானுங்க.
ம். அவரைக்காய் பாரு எவ்வளோ அவரைக்காய்.
ம்.
இதுவும் அவரைக்காவும் 20 ரூபா தான். எவ்வளோ பாரு இருக்குது. போன வாரம்லாம் இதில் பாதி தான் இருந்தது.
ம்.
எலுமிச்சம்பழம் வந்து 10 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ஏற்கனவே வாங்கினது இருந்துச்சு. அதனால் வந்து 5 எலுமிச்சம்பழம் 10 ரூபா.
ம் ம்.
5.
ஓகே. என்னம்மா இது முளைச்சிக்கிச்சு போல இருக்குது.
ஆமாம், வந்துருச்சு. அது கொஞ்சம் ஃப்ரீயாக போட்டதெல்லாம் முன்ன பின்ன இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
சரி சரி.
அதனால்
மொத்தம் எவ்வளோமாச்சு?
மொத்தமாக தேங்காவே வந்து 70 ரூபா, வெங்காயம் ஒரு 110, ஆக மொத்தம் 300 ரூபா.
300 ரூபாய்.
எல்லாம் 20 20, தக்காளி 50, கீரை மட்டும்தான் இல்லை.
ம்.
அதனால் வந்துட்டேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் ஊர் சந்தை செவ்வாய் சந்தை. உங்கள் ஊர் சந்தையில் காய்கறிகள்லாம் என்ன ரேட்டில் விலையில் விற்கிதுன்ட்டு கமெண்ட்டில் தெரிவிச்சிருங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் கணங்களா.